வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு O D I cricket world cup, இதில் எட்டு சூப்பர் ஸ்டார்ஸ் முக்கியமானவங்கள திகழ்கிறாங்க. அதுக்கு காரணம், இதுக்கப்புறம் இன்னொரு ஓடிஐ வேர்ல்ட் கப்பில் அவங்க ஆட போகிறது கிடையாது. இதை சொல்கிறப்ப எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றியும் இந்த அம்பையர்ஸ் இருக்காங்களா, கள நடுவர்கள், இவங்க பிளேயர்ஸ் அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. இந்த உண்மை தெரியுமா உங்களுக்கு? அதுவும் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லேயும் சரி, ஐபிஎல் வரைக்கும் நல்ல காசு அவங்களுக்கும் கொடுக்கும். எந்த அளவுக்கு அவங்க சம்பாதிக்கிறாங்க, ஒரு அம்பையராக மாறணும்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், இப்படி பல விஷயங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பில்லியன் மக்களோட கனவுகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறது இவர் தாங்க, நம்ம ரோஹித் சர்மா, நம்ம இந்தியன் டீம் ஸ்கிப்பர். நம்ம கபில் தேவ் அவர்கள் இந்தியாவுக்கு முத முறையாக வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. எப்போ? நைன்டீன் எயிட்டி த்ரீல. அதுக்கப்புறம் மகேந்திர சிங் தோனி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாவது முறையாக இந்தியாவுக்கு உலகக்கோப்பை கிடைக்க காரணமாக இருந்தார். இந்த கேப்டன்ஷிப்பில் ரெண்டு மிகப்பெரிய இந்த லெஜெண்ட்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு அடுத்த மூன்றாவது இடத்தை பிடிக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு நம்ம ரோஹித் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பட்டியலை அந்த மனுஷன் இணையணும்னா ஒன்றே ஒன்று பண்ணணும், வேர்ல்டு கப் அடிக்கிற அந்த டீம் இருக்குல்ல, அதை பர்ஃபெக்டாக வழி நடத்தி கொண்டு போனால் போதும். ஆனால் சொல்கிறது ஈஸியான டாஸ்க், இது செய்கிறது பெரிய விஷயம். இதை மட்டும் ரோஹித் சர்மா அவர்கள் சிறப்பாக செஞ்சுட்டாரு. இந்திய கிரிக்கெட் வரலாறு இருக்குல்ல, இதில் மிகப்பெரிய அளவுக்கு இவரோட பெயர் பொண்ணு எழுத்துல பொறிக்கப்பட்டுருங்க. இவரும் தோனி அவர்களுக்கு சற்றும் சளைக்காத ஒரு கேப்டன் தான். இந்த விஷயத்தை நான் சொல்கிறத சில பேர் எக்ஸாஜரேட் பண்ணுறேன்னு நினைக்கலாம். ஒரு விஷயம் சொல்கிற ஃபேக்ட், அதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஐபிஎல் நடக்கும் பார்த்தீங்களா, அதில் தோனி அவர்கள் கேப்டன்ஷிப் பண்ணுறதுக்கு எந்த வகையில் குறைஞ்ச மாதிரி நம்ம ரோஹித் அவர்கள் கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமான போட்டிகளில் சிஎஸ்கேவை சமாளிக்கிறதுக்கு பிரதான கருவியாக இருந்தது ரோஹித்தோட கேப்டன்ஷிப்பு தான். தோனி அவர்களுக்கே தெரியும் ரோஹித்தோட கேப்பபிலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. அதனால தான் ரோஹித் சர்மா அவர்களை அணிக்கு ஆரம்பத்திலிருந்து தேர்வு பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. நிறைய பேர் ஒரு வேணான்னு சொல்லிட்டு, ஏன்னா பெருசாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு, கன்சிஸ்டன்சி இல்லைன்னா சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. ஆனால் அந்த டைமில் ரோஹித்துக்கு பக்கபலமாக இருந்தது எம்எஸ் அவர்கள். இவர் கண்டெடுத்த ஒரு மிகப்பெரிய முத்து தான் ரோஹித். சும்மா சொல்லணுமா, இரட்டை சதங்களை ஒரு வாட்டி அடிக்கிறதே பெரிய விஷயம், தலைவர் எத்தனை வாட்டி பின்னி படல் எடுத்திருக்காப்லன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ரோஹித் அவர்கள் தோனிக்கு அடுத்து ஒரு லெஜெண்டரி கேப்டன்ற பேர் பெறத்துக்கு இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் மிக முக்கியமானது. பார்க்கலாம் எந்த அளவு யூட்டிலைஸ் பண்றாருன்னு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த ஃபோட்டோ இப்போ நடத்தப்பட்ட ஃபோட்டோ ஷூட்டில் எடுக்கப்பட்டதுங்க. தலைவர் லுக்கை பார்த்தீங்களா?
ஏதோ world cup அடிச்சிட்டா கூட இவ்வளோ சந்தோஷமா இருப்பாருன்னு தெரில. ஆனால் இங்கே மிஸ்டர் பீனோட லுக் அப்படியே கொண்டு வந்திருக்காப்புல, அவ்வளோ சந்தோஷமா. நம்ம ரோஹித் பாய் இது போலாம் பார்க்கறதுலாம் ரொம்ப ரேர் தான், இப்போ பார்க்க முடியுது. நம்ம ரோஹித்தோட வயசு கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும், முப்பத்தி ஆறு. ஆக்சுவலாக இதை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த world cup வர்றதுக்குள்ளே அவருக்கு நாற்பது வயசு ஆகிடும். ஸோ அடுத்த வேர்ல்டு கப்பில் அவர் ஆடுறது கிட்டத்தட்ட கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா காம்படிஷனும் அப்படி போய்கிட்டு இருக்கு, அவ்வளோ பிளேயர்ஸ் உள்ள எமர்ஜிங்காக வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வேர்ல்டு கப்ன்றது அவருக்கு கஷ்டம் தான். ஸோ இதுதான் இவருக்கு கடைசி வேர்ல்டு கப்பாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ இந்த வேர்ல்டு கப்பில் அவர் கேப்டனாக செயல்பட்டு முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த வேர்ல்டு கப்புக்கு இன்னும் சில ஆண்டுகள் வரைக்கும் அவர் ஃபிட்டாக வச்சிருக்கணும் தன்னை. அது எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இதனால தான் சொன்னேன், நம்ம ரோஹித் பாய்க்கு இந்த உலகக்கோப்பை தான் கடைசி உலகக்கோப்பையாக இருக்கலாம். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நம்ம இந்தியன் டீம் இது வரைக்கும் சில பேர் இந்த வேர்ல்டு கப்பில் கேப்டனாக இருந்து வழி நடத்தியிருக்காங்க. அதில் அதிக வயது கொண்ட ஒரு கேப்டன் இந்திய அணியை வழி நடத்துறது உலகக்கோப்பையில் இதுதான் முதல் முறை. முப்பத்தாறு வயசுல ஒரு கேப்டன் நம்ம டீமை வழி நடத்துறால வேர்ல்டு கப்புக்கு. இதுக்கு முன்னாடி எந்த இந்தியன் ஸ்கிப்பர்கிட்டையும் இந்த ரெக்கார்டு கிடையாது, நம்ம ரோஹித் கிட்ட இருக்கு. இந்த கிரிக்கெட் உலகத்துல இது கடைசி உலகக்கோப்பையா இருக்கலாம்னு கருதப்படுற ஒரு சூப்பர் ஸ்டாரை பத்தி பார்த்துட்டோம். அடுத்த சூப்பர் ஸ்டார் நம்ம அஸ்வின் அண்ணன். ஆக்சுவலா இந்த உலகக்கோப்பை இவர் களமிறங்குற மூன்றாவது உலகக்கோப்பை தொடருங்க. அக்சர் பட்டேல் அவர்கள் முன்னாடி தேர்வு பண்ணப்பட்டிருந்தாங்க நம்ம இந்தியன் ஸ்குவாடுக்கு. அப்போ அஸ்வின் அவர்களுக்கு இடமே இல்லை. அப்போ நிறைய விமர்சனங்களாக எழும்புச்சு, என்னங்க அஸ்வின் அவர்களை நீங்கள் அணியில சேர்க்காம வச்சுட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் தலைவன் வழக்கம் போல வாழ்த்து தான் பதிவு பண்ணாப்ல, ஓகே நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் சூப்பராக விளையாடுங்க, கப்பை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் யார் செஞ்ச புண்ணியமோ என்ன தெரியல, அக்சர் பட்டேல் திடீர்னு காயத்துக்கு உட்படுறாரு. இதுக்கப்புறம் அவரை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி உள்ள ஸ்குவாடுக்குள்ளே வந்துட்டாப்ல நம்ம ஆஷ் அண்ணன். யாரும் எதிர்பார்க்காத பெரிய ட்விஸ்ட் இது. நம்ம ஆஷ் அண்ணனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுங்க. ஸோ நம்மளோட கணக்குப்படி அடுத்த உலகக்கோப்பையில் கண்டிப்பாக ஒரு ஆட வாய்ப்பு இல்லை. இந்த உலகக்கோப்பை தான் இவருக்கும் கடைசி உலகக்கோப்பையாக இருக்கலாம். அடுத்து ஒரு மிக முக்கியமான சூப்பர் ஸ்டார், இவருக்கும் இந்த உலகக்கோப்பை கடைசியாக இருக்கலாம். நம்ம டேவிட் வார்னர். சாதாரண பேட்டராங்க, one of the best batter in this world அப்படி தான் சொல்லணும் அந்த மனுஷனை. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு பெறறதுக்கு கிட்டத்தட்ட முடிவே பண்ணிட்டாப்ல. It means next year. So இதனால தான் சொன்னேன், இந்த ஓடிஐ World Cup சார்ந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவருக்கு கடைசி டோர்னமெண்ட்டாக இருக்கலாம். வார்னருக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார்ஸ் பட்டியலில் it means இந்த உலகக்கோப்பை கடைசியாக இருக்கலாம்னு சொல்லக்கூடிய அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் பட்டியலில் ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் நம்ம ட்ரெண்ட் பவுல்ட், இன்னொருத்தர் டீம் சவுதி. நியூசிலாந்து கிரிக்கெட் டீமோட பவுலிங் பில்லர்ஸே இந்த ரெண்டு பேர் தான். முப்பத்தி நாலு வயசுல இந்த ரெண்டு பேருமே. பவுல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது மூணாவது வேர்ல்ட் கப்புங்க, சவுதிக்கு இது நாலாவது வேர்ல்ட் கப்பு. ஸோ பவுல்ட்டை விட சவுதி இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் சார்ந்து பார்த்தீங்கன்னா சீனியர் தான். கடைசி உலகக்கோப்பை எதிர்நோக்கி இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ் பட்டியலில் இவரும் இணைஞ்சிருக்காருங்க. சத்தியமாக யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் சமீபத்தில் நிகழ்வு நடந்துச்சு. முப்பது வயசு தாங்க ஆகுது இவருக்கு. குயின்டன் டிகாக் சவுத் ஆப்பிரிக்காவோட மிக முக்கியமான பேட்டர். அவர் முப்பது வயசுல அறிவிச்சிட்டாப்ல, நான் இந்த உலகக்கோப்பை முடிஞ்ச பிற்பாடு ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஆட மாட்டேன், நான் அந்த ஓடிஐல ஓய்வு அறிவிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சொல்லிட்டு தான் இப்போ வேர்ல்ட் கப்பு கிளம்புறங்கிறாரு. அஃபிஷியலாக அவரே சொன்ன விஷயம் இது, தகவலாம் கிடையாது, அஃபிஷியலாக சொன்ன விஷயம். ஸோ இந்த world cup தான் இவரோட கடைசி வேர்ல்ட் கப்புன்னு லிட்டரலாக முடிவாயிடுச்சு. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, டெஸ்ட் கிரிக்கெட் இருந்து ஆல்ரெடி ஓய்வு அறிவிச்சிட்டாப்ல.
இப்போ முப்பதாவது வயசுல ஓடிஐ ஓய்வையும் அறிவிச்சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நான் ஓடிஐ விளையாட மாட்டேன், டி டுவெண்ட்டில பயங்கரமா நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன், மற்ற கிளப் சார்ந்த போட்டிகள் இருக்கலாம் அதுல ஃபோக்கஸ் பண்ண போறேன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஆனா இதுக்கு முன்னாடி குயிட்டன் டிகாக் ரெண்டு முறை இந்த வேர்ல்ட் கப்ல விளையாடி இருக்காருங்க. இந்த உலகக்கோப்பை கடைசியா இருப்பதாக கருதப்படுற அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் பட்டியலில் அடுத்த சூப்பர் ஸ்டார் நம்ம பென் ஸ்டோக்ஸுங்க. என்ன பிளேயர்! அதாவது சில டெக்கேட்ஸுக்கு தான் சில விளையாட்டுகள் சார்ந்து அப்பேற்பட்ட பிளேயர்ஸ் பிறப்பாங்க. திறமையில அதி உச்சம் பெற்றவங்களா நம்ம சச்சின் டெண்டுல்கர், எம் எஸ் தோனி, கோலி இவங்களெல்லாம் சொல்லுவோம். அந்த வரிசையில் வர்றவர் தான் பென் ஸ்டோக்ஸும். போன world cup யாரும் மறந்துட மாட்டேங்கும் ஃபைனல்ஸ் மேட்ச். அந்த மேட்ச்சில் ஹீரோவே பென் ஸ்டோக்ஸ் தான். போன வேர்ல்ட் கப்பை இங்கிலாந்து அடிக்க காரணமே பென் ஸ்டோக்ஸ் தான். கடந்த ஜூலை மாதம் என்ன பண்ணிட்டாப்ல, நான் இனிமேல் ஓடிஐ கிரிக்கெட் விளையாட மாட்டேன் அப்படின்னு ஓய்வு அறிவிச்சிட்டாரு பென் ஸ்டோக்ஸ். இதுக்கப்புறம் அந்த கிரிக்கெட் போர்டு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. ஆஹா, world cup நெருங்குற நேரத்தில் என்னப்பா இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி திரும்ப அணிக்குள்ள எடுத்திருக்காங்க. திறமைன்ற ஒன்று ஒருத்தங்கிட்ட அதிகமாக இருந்தா நீ வாய்ப்பை தேடி போக வேணாம், வாய்ப்பு ஒன்று தேடி பெருசாக வரும்னு சொல்லுவாங்களே, அது பென் ஸ்டோக்ஸ் விஷயத்தில் கரெக்டாக இருந்திருக்கு. இந்த மனுஷனும் சரி கிரிக்கெட் போர்டே கேட்குது, அதை நம்ம நாட்டுக்காக விளையாடுறோம், நம்ம முடிவை மறுபரிசீலனை பண்ணலான்னு சொல்லி அந்த முடிவை மறுபரிசீலனையும் பண்ணி சரி ஓகே நான் வந்து விளையாடுறேன் அப்படின்னு அறிவிச்சாருங்க நம்ம ஷகிப் அல் ஹசன் அவர்கள், வங்கதேச பிளேயர். இவருக்கு ஆக்சுவலாக முப்பத்தாறு வயசுங்க. அதனால கண்டிப்பாக இதுதான் கடைசி டோர்னமெண்ட்டாக இருக்கணும் world cup சார்ந்த ஓடிஐல. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தோட ஓய்வு பெற்றுவார் தான் லிட்ரலாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நான் சொன்ன பாருங்க அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்களுக்கு கடைசி வேர்ல்டு கப்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ வருஷங்கள் நம்மளை எவ்வளோ என்டர்டெயின் பண்ணியிருப்பாங்க அவங்க. அவங்களோட ஆட்டத்திறனை பார்த்து என்னப்பா இப்படி யாருங்க நாமளே வாயை பொளந்திருப்போம். ஆனால் என்ன ஒரு சேட் ஃபீலிங் இப்போ நம்மளுக்கு, இந்த உலகக்கோப்பைக்கு பிற்பாடு அவங்கள அதிகமாக கிரிக்கெட் அரங்களை பார்க்க முடியாதுன்ற அந்த சின்ன ஏக்கம் தான். வீரர்கள் மட்டும் இல்லைங்க, அம்பையர்ஸும் நல்லா சம்பாதிப்பாங்க. இன்டர்நேஷ்னல் மேட்சஸை விடுங்க, ஐபிஎல்லையே பணம் கொழிக்கும். இது எப்படி நடக்கும்னா அம்பையர்ஸும் சம்பாதிப்பாங்க, அம்பையர்ஸை வச்சும் பிசிசிஐ சம்பாதிக்கும். இந்த அம்பையர்ஸ் எப்படிப்பா காசு பார்க்குறாங்க, இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த அம்பையர்ஸ் எத்தனை வகையாக இருக்காங்க, யார் யார் எந்த கேட்டகரி கீழே வராங்க, எப்படி அவங்களுக்கு அமௌண்ட் நிர்ணயம் செய்யப்படுது, ஒரு அம்பையர் ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும், அவங்களுக்கான தகுதிகள் என்ன, இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இதுக்கப்புறம் உங்களுக்கு கான்டென்ட் முழுமையாக புரிதலை ஏற்படுத்தும் மக்களே. ஓகே, இந்த ஐபிஎல்ல பணியாற்ற அம்பையர்ஸ் இருக்காங்களே, இவங்கள ரெண்டு வகையாக பிரிச்சுக்குங்க. ஒருத்தவங்க எலைட் பேனல் அம்பையர்ஸ்னு சொல்லுவாங்க, ரெண்டாவதாக இருக்கவங்கள டெவலப்மெண்ட் அப்படி இல்லைன்னா டெவலப்பிங் அம்பையர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஐபிஎல் போட்டிகள் இருக்குல்ல, இந்த பிளே ஆஃப் சார்ந்த போட்டிகள், இதுக்கு முன்னாடியே வர முக்கியமான எதனா ஒன்று ரெண்டு போட்டிகள், அதில் டெவலப்மெண்ட் அம்பையரை உள்ளே இறங்கவே விட மாட்டாங்க. முழுக்க முழுக்க எலைட் பேனல் அம்பையர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அனுபவம் அதிகன்றதுனால முக்கியமான போட்டிகளை அவங்கள களமிறக்குவாங்க. இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு மேட்சுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? ஐபிஎல்ல பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா ஒரு மேட்சுக்கு சொல்றேன், ஓகேவா? இந்த சேலரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாவா இருந்துச்சு. அதை இப்போதான் ஏற்றி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரமா மாத்திருக்காங்க.
இது பத்தாதுன்னு டெய்லி ஸ்டைபண்ட் அவங்களுக்கு இருக்குங்க. அது எவ்வளோ தொகை தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அப்படின்னா ஏன்ப்பா இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் வச்சுக்கிட்டு அவங்க ஹோட்டலில் தங்குறது, மற்றபடி எல்லா செலவும் பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லிஸ்ட்டு எக்ஸ்க்ளூடடு. அதாவது லாட்ஜிங் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டுன்னு தனியாக உங்களுக்கு வந்துடும். மூன்று விதமாக பணம் உங்களுக்கு உள்ளே வந்துடும். ஆனால் இது எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும்தான். நான் முன்னாடி சொன்ன அந்த கால்குலேஷனை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல முக்கியமான போட்டிகள்னு சொல்லிட்டு எல்லா போட்டிகளும் வகைப்படுத்தப்பட்டு எல்லாத்துலேயுமே எலைட் பேனல் அம்பையர்ஸ் இறக்கி விட்டாங்க அப்படின்னா அந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் முடிஞ்சது, it means அந்த சீசன் முடிஞ்சதும் அந்த அம்பையர் கையில் நாற்பது லட்சம் ரூபாய் நிற்கும். ஒரு சீசனில் ஒரு அம்பையர் நாற்பது லட்சம் ரூபாய் பார்க்கலாம் எலைட் பேனல் அம்பையராக இருந்தால். அடுத்த கேட்டகரி வாங்க, இந்த டெவலப்மெண்ட் அம்பையர். இவங்களுக்கும் எலைட் பேனல் அம்பையர் கிடைச்ச மாதிரி அமௌண்ட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க, ஓரளவு கிடைக்கும். இவங்களோட ஸ்டார்டிங் வேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு மேட்சுக்கு. இவங்களுக்கு டெய்லி ஸ்டைப்பண்ட் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்டே இருந்து எல்லா அனுபவங்களையும் இவங்க கற்றுக்கணும். அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் முடிவை எப்படி எடுக்கிறாங்க, சமயோஜிதமாக எப்படி செயல்படுறாங்க, கான்ட்ரவர்சியான டிசிஷனை எப்படி போல்டாக எடுக்கிறாங்க, இது எல்லாத்தையும் இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கிற வேலை தான் இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ்க்கு. ஆனாலும் போட்டிகளில் அம்பையர்ஸ் பற்றாக்குறை ஏற்படலை, எலைட் பேனல் அம்பையர்ஸ் பற்றாக்குறை, அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கும் ஒரே நேரத்தில் ரெண்டு போட்டிகள் நடக்கும்போது அம்பையர்ஸ் பற்றாக்குறை நீக்கிறதுக்கும் இவங்களை உள்ள கொண்டு வருவாங்க. இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ் இருக்காங்களே இவங்களுக்கு ஏத்துமா பிரதான நோக்கம், இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே இவங்க வாயிலிருந்து ஓகேப்பா நீ நல்லா அம்பையரிங் பண்றப்பா அப்படின்னு வார்த்தைகளை பெறணும். இந்த வார்த்தை எழுத்து வடிவமா மாறணும். இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ்லாம் இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸோட திறமையை எழுத்தா எழுதி இவங்க இது போல ரெக்கமெண்டேஷன் பண்ண பிற்பாடு தான் டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க எலைட் பேனல் அம்பையர்ஸா ப்ரொமோஷன் கொடுக்கப்படுவாங்க. ஸோ இவங்க அவங்களா மாறிட்டாங்கன்னா எலைட் பேனல் அம்பையர்ஸ்க்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்குதோ அதே சம்பளம், அதே ஸ்டைப்பண்ட் இப்படி எல்லாமே அவங்களுக்கும் கிடைக்கும். இது வரைக்கும் நான் சொன்னது அந்த ரெண்டு வகையான அம்பையர்ஸுக்குமே பொதுவாக கிடைக்கிற பணம். இதை தாண்டி எப்படி தெரியுமா பணம் வரும்? ஸ்பான்சர்ஷிப்புங்க. இந்த அம்பையர்ஸ் அணிஞ்சிருக்க ஜெர்சி, பேண்ட்டு, கேப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேடிஎம் பேடிஎம்னு உங்களால் பிராண்ட் நேமை பார்க்க முடியும். ஆக்சுவலாக டிவியில் நீங்கள் மேட்ச் பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓடிடி பேஸ் பண்ணி ஆன்லைனில் மேட்ச் பார்த்தீங்கன்னாலும் சரி, அதில் கேமரா இவங்க அம்பையர்ஸ் கிட்ட போகும்போதெல்லாம் இந்த பிராண்டே நீங்கள் பார்க்க நேரிடும் எல்லா ஆடியன்ஸுமே. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங் இங்கே பெருசாக நடக்கும். பேடிஎம்னா பெரிய கம்பெனி நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கு ஒரு பிரதான காரணமும் இது மாதிரி பெரிய பெரிய டோர்னமெண்ட்டை அவங்க ஸ்பான்சர் பண்ணி அவங்க லோகோவை நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வாட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால தான். இந்த முறை ஐபிஎல்ல அம்பையர்ஸ்க்கு ஸ்பான்சர் வேற யாரும் இல்லை, பேடிஎம் தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஐபிஎல் மேட்ச்ல ஒரு அம்பையர் ஒர்க் பண்ணதுமே அவருக்கு இந்த ஸ்பான்சர் இருக்காங்கள அம்பையர் ஸ்பான்சர், இப்போ உதாரணத்துக்கு பேடிஎம் இருக்க மாதிரி முன்னாடி நிறைய கம்பெனிஸ் இருக்கும் பாருங்க, அவங்க ஒரு ஐந்தாயிரம் ரூபாவை மேட்ச் முடிஞ்ச அன்னைக்கே கொடுத்துருவாங்க. இப்படிதான் செட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு ஒரு மேட்சுக்கும் தனித்தனியாக கொடுக்க வேணாம், ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக கொடுத்துருங்கப்பா அப்படின்ட்டு செக் வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பேர் ஸ்பான்சர்ஷிப் செக்கு. சீசன் முடிஞ்சதும் ஒவ்வொரு அம்பையர் கையிலையும் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கான செக் இருக்கும். ஸ்பான்சர் செக்கை பேடிஎம் கொடுக்கும். இந்த அம்பையர் ஸ்பான்சர்ன்ற விஷயம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அம்பையர், ஒரு எலைட் அம்பையர் சீசன் முடியிறப்ப நாற்பது லட்ச ரூபாய் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்பான்சர்ஷிப்பை சேர்த்து இப்போ கணக்கு போட்டு பாருங்க, நாற்பத்தி ஏழு இல்லைன்னா அதிகபட்சம் ஐம்பது லட்ச ரூபாய் அவங்க பார்த்துருவாங்க ஒரு சீசன்ல சொல்றேன். அம்பையர் ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பார்க்கலான்னு சொல்றேன், எலைட் பேனல்ல இருக்காங்க அப்படின்னா. ஓகே, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு இப்போ என்ன நினைப்பீங்க? என்னப்பா கிரிக்கெட்ல பிளேயர்ஸ் போலயே அம்பையர்ஸ் நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கே, என்னால் பிளேலாம் பண்ண முடியாது, ஆனால் நான் கரெக்டாக அம்பையரிங் பண்ணுவேன், அந்த ஒரு திறமை எனக்கு பொறப்புல இருந்து இருக்க மாதிரி இருக்கு, அப்போ நான் அம்பையரிங் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அங்கே உள்கூத்துகள் நிறைய இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு அம்பையர் ஆகிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தைரியமாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இறங்கி நான் ஒரு கை பார்க்குறேன்னு சொல்லிட்டு it's up to you, அது உங்களோட முடிவு மக்களே. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கல்வி தகுதி தேவையில்லை. நீங்கள் அம்பையர் ஆகணும்னா இவ்வளோ படிச்சிருக்கணும் அவ்வளோலாம் தேவையே இல்லை. நாற்பத்தி ரெண்டு கிரிக்கெட் விதிகள் இருக்குல்ல, இது உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சால் போதுங்க. ஃபிசிக்கல் ஸ்டாமினா ரொம்ப முக்கியம். அதாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சு பட்டு பட்டு முடிஞ்சிடும். இதே ஓடிஐ டெஸ்ட் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா எழுதிட்டு போயிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ நேரம் நீங்கள் களத்தில் நிற்கணும் அம்பையர்ஸு. அந்த அளவுக்கு நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கீங்கன்னா பார்ப்பாங்க. அதுதான் ஃபிசிக்கல் ஸ்டாமினான்னு சொல்லுவாங்க. Ability to make sound decisions. அதாவது நீங்கள் களத்தில் அம்பையராக இருக்கீங்க, ஒரு பேட்டருக்கு ஒரு பவுலர் பவுல் பண்ணுறாரு, அந்த பால் வைடு பாலா நோ பாலா இல்லை லீகல் டெலிவரியா அப்படின்றத அந்த அம்பையர் கரெக்டாக முடிவு பண்ணணும். அந்த டிசிஷனை உடனே எடுக்கணும். இந்த எபிலிட்டி அவருக்கு இருக்கணும். அதை விட்டு யோசிச்சுக்கிட்டே ஒரு ஒரு தடவையோ தேர்ட் அம்பருக்கு போகக்கூடாது. ஓகேவா? இது முக்கியமான ஒரு விஷயம் அம்பையரை பொறுத்த வரைக்கும். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்க. ஏன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கும். அவ்வளோ ஏன் நீங்கள் களத்தில் அம்பையராக இருக்கீங்க, ஒரு பவுலர் பால் போடுறாரு, அவர் போட்ட பால் கரெக்டான லீகல் டெலிவரின்னு அவர் சொல்லுவார். ஆனால் நீங்கள் இல்லைப்பா அது வைடு பால் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. வெறும் அந்த வைடு பால்னு சொல்லிட்டா கன்வின்ஸ் ஆகிடுவாரா? வாய்க்காத்தாரெல்லாம் வரல, புரிய வைக்கணும். ஸோ கம்யூனிகேஷன் ரொம்ப மஸ்ட். நான் சொன்ன இந்த தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா, மாநில கிரிக்கெட் சங்கம் இருக்குல்ல, அவங்கள அப்ரோச் பண்ணணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாராவது இப்போ அம்பையர் ஆன ஆசைப்பட்டீங்கன்னா நமக்கு இங்கே அசோசியேஷன் இருக்குது, நீங்கள் அங்கே முதல்ல அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணி அந்த எக்ஸாம் பற்றி முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட பெயர்களை பதிவு பண்ணுற ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறமா அம்பையர் சர்டிஃபிகேஷன் எக்ஸாம்னு ஒன்று நடக்கும், அதை எழுதி நீங்கள் கிளியர் பண்ணணும். இதை தொடர்ந்து இந்த மாநில கிரிக்கெட் சங்கம் ஒரு சில கிரிக்கெட் போட்டிகளை உங்களுக்காக ஒதுக்குவாங்க, நீங்கள் அம்பையரிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேட்சஸில் நீங்கள் களமிறங்கி ஒழுங்காக அம்பையர் பண்ணணும். உங்கள் மேலே மாநில கிரிக்கெட் சங்கத்துக்கு நம்பிக்கை வரணும். ஸோ மாநில கிரிக்கெட் சங்கத்துக்கிட்ட நீங்கள் நம்பிக்கை சம்பாதிச்ச பிற்பாடு பிசிசிஐ அம்பையரா நீங்கள் அதுக்கப்புறம் தான் மாறவே முடியும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, லெவல் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடக்குங்க பிசிசிஐயில். அந்த எக்ஸாமை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணணும்.
இதுக்கப்புறம் லெவல் டூ எக்ஸாம் ஒன்று பிசிசிஐ சார்ந்து நடக்கும், அதையும் எழுதி பாஸ் பண்ணணும். இதுல இந்த லெவல் டூ இருக்கு பாருங்க, மண்டையை பிச்சுக்கிற மாதிரி கொஸ்டின்ஸை கேட்பாங்க. ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இருக்கும். இந்த பேட்டர் இப்படி வந்தால் எப்படி நீங்கள் எப்படி டிசிஷன் கொடுப்பீங்க, இவருக்கு எப்படி பண்ணுவீங்க, அது இதுன்னு பயங்கரமாக உங்களை குழப்பி கொடுப்பாங்க. லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்குல்ல, ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க பாருங்க ஒரு சில கொஸ்டின்ஸ், அந்த பேட்டர்னில் இருக்கும். இந்த லெவல் டூ பிசிசிஐ எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடும். ஸோ இதை நீங்கள் பாஸ் பண்ணி முடிக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிசிசிஐ உங்களை நம்பி இந்திய கிரிக்கெட் போட்டிகள் இருக்குல்ல, அதில் உங்களை அம்பையராக களமிறக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் என்ன ஆசைப்பட்டு நான் ஐசிசிக்கு போகணுன்னு விரும்புகிறப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா பிசிசிஐ உங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்து ஐசிசி சார்ந்த அடுத்த கட்ட படிநிலைகளுக்காக அனுப்பும். நீங்கள் அங்கேயே ஓகே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஐசிசி அம்பையர். இவ்வளோ ப்ராசஸ் சொல்லிட்டேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க. முடியாதது எதுவும் இல்லை, முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க.